பிரைசலோன் அன்பின் வாழ்த்துக்கள் சந்தோஷமா இருக்கிறீங்களா குடும்பத்துல ஒரு சமாதானமே ஒரு போராட்ட வாழ்க்கை வாழ்ந்து இருக்கிறோம் வெளியில சிரிக்கிறோம் உள்ள அழுது இருக்கிறோம் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா அப்ப இந்த வார்த்தை உங்களுக்கு தான் வாசிக்கலாம் ஏசி அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் அவளிடமாய் பாயும்படி செய்கிறேன் அண்ட் ஒரு உன்னை இன்னைக்கு இந்த காலை நேரத்துல உங்களை பார்த்து சொல்றாரு சமாதானத்தை ஒரு நதியை போல பாய செய்வேன் ஆருங்கள கொஞ்சம் நஞ்சம் இல்லை ஊற்றுக்க ஊற்றை போல இல்லை இல்ல ஏதோ ஒரு பாத்திரத்துல மொண்டு கொடுக்கல நதி போல சமாதானம் உங்கள் குடும்பத்துல பாய போகுது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க

உள்ளத்துல ஒரு பாரத்தை எப்போதுமே சுமந்து கொண்டிருக்கிறீங்களா இன்னைக்கு சொல்றேன் உங்கள் வாழ்க்கையில ஒரு சமாதானம் அதிபோல பாயும் வார்த்தையை பிலீவ் பண்ணுங்க இதுதான் என்னுடைய வார்த்தை கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை அந்த வார்த்தை எனக்குரியது என்று நீங்கள் என்னைக்கு தீர்மானிக்கிறீர்களோ கர்த்தர் அந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வத்தை நடத்துவார் அவர் சொல்றாரு இந்த உலகம் கொடுக்கிறபடி இல்லை என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் அந்த சமாதானத்தை இருந்து ஒருமனி எடுத்து போட முடியாது வார்த்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கு ஒரு சமாதானம் உங்கள் வாழ்க்கையில அதே போல பாயும் ஏதோ ஒரு சூழ்நிலை கணவர் குடி பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறார் வீட்டுல நிம்மதியே இல்ல பாஸ்டர் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமே இல்லை ஏதோ ஒரு வாழ்க்கை வாழறும் என் பிள்ளைகளுக்கு குறிச்ச ஒரு கவலை என் பிள்ளைங்க தாறுமாறா இருக்கிறாங்க கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கிறாங்க தவறான பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க மதிக்க மாட்டாங்க பிள்ளைத்துல சமாதானமே இல்லை பாஸ்டர் உடஞ்சு போயிருக்காரு என் வேலை ஸ்தலத்துல ஒரே போராட்ட மேலதிகாரி என்னை எப்பவுமே காயப்படுத்துறான் உடஞ்சு போயிருக்கிறேன் ஒரு சமாதானமே இல்லை நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தேவனுடைய சமாதானம் கர்த்தர் சொல்லுகிறார் என்னுடைய சமாதானத்தை நதிய போல பாய செய்வோம் இன்னைக்கு நாம் ஜபிக்கும் தேவனுடைய சமாதானம் உங்கள் வீட்டிற்குள்ளே உங்கள் குடும்பத்திற்குள்ள உங்கள் இருதயத்துக்குள்ள நதி போல பாய்ந்து வரும் இன்றைக்கு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் விசுவாசிக்கிறீங்களா விசுவாசிக்கிறீங்களா சமாதானத்தை கத்து கொடுக்க விரும்புறீங்களா கண்களம் போடுங்க அன்பும் வார்த்தையின்படி வேதனையோடு போராட்டத்தோடு உள்ளத்துல விலகினத்தோடு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையில் சமாதான குறைவுகள் மாறட்டும் நதி போல உடைய சமாதானம் ஒரு குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் பாய்ந்து செல்லும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்க சமாதான குறைவுகளை உண்டு பண்ண சத்ருவை நசரனாக ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டிந்து கொள்ளுகிறேன் கத்திர விடுதலை தருவிடா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமே அலை லூயா காட் பிளஸ்